பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது கலாத்தியர் அதிகாரம் ஐந்தாவது அதிகாரத்திலே கடைசி வசனம், இருபத்தி ஆறாவது வசனம். வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபம் மூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். மூன்று காரியங்களை ஆண்டவர் நமக்கு இன்று இறைவார்த்தையாக உணர்த்துகிறார். புகழ்ச்சியை விரும்பாமலும் கோபம் ஊட்டாமலும் பொறாமை கொள்ளாமலும். இந்த மூன்று காரியமுமே நம்மளுடைய வாழ்க்கையை திசை திருப்பக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது. இந்த மூன்று காரியத்தையும் நீங்க உங்கள் கட்டுப்பாட்டுல வைத்துக் கொண்டீர்கள் என்று சொல்லி சொன்னால் நீங்க என்ன செய்து விடலாம்? வாழ்க்கையை ஜெயித்து விடலாம். அடுத்தவங்களை கோபம் மூட்டி பார்க்கிறது, பொறாமை எண்ணங்கள் இருக்கிறது, வீண் புகழ்ச்சியை விரும்புகிறது. வீண் புகழ்ச்சியை விரும்புகிறவர்கள் அடுத்தவர்களை கோபமும் ஊட்டுவார்கள். இந்த வீண் புகழ்ச்சியும் கோபமும் உள்ள பிள்ளைகள் பொறாமை எண்ணம் கொண்ட பிள்ளைகளாக இருப்பார்கள். எத்தனை பேர் இந்த வாழ்க்கையிலே பொறாமை எண்ணங்கள் இல்லாமல் இருக்கிறோம், சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டா போதும், உடனே அவன் அதுக்குள்ள அப்பேற்பட்ட பொருளை வாங்கிட்டானா, எப்படி அவனால முடிஞ்சது, வேலைக்கு போயிட்டானா, அதுக்குள்ளயா, இப்பதானே படிச்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறோம்? எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் நமக்கு என்ன செய்து விடுகிறது? பொறாமை எண்ணங்கள் வந்து விடுகிறது. இது ஒரு காரியம். ரெண்டாவது காரியம் கோபம் மூட்டுறது. அடுத்தவங்க என்ன செய்யறது? சும்மா இருக்கிறது கிடையாது. அவங்க என்ன செய்யறது? கோபம் மூட்டிக்கிட்டே இருக்கிறது. ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லி அவங்க என்ன செய்கிறது? கோபம் மூட்டக்கூடிய காரியங்கள் உள்ள இருக்கிறது. அதே போல வீண் புகழ்ச்சி, என்னையத்தான் புகழணும், எங்க போனாலும் நான் தான் பெரியவன் சொல்லணும், எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் நான் தான் முக்கியமானவன் சொல்லணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த உலகத்துல எல்லாரிடமும் காணப்படுகிறது. நான் எங்க போனாலும் நான் தாங்க முதல்ல ஆளா இருக்கணும், ஒரு புகழ்ச்சி, நான் தான் பெரிய ஆளா இருக்கணும், நீங்க நல்லா பேசுனீங்கன்னு சொல்லணும், ஆசைப்படுறோமா இல்லையா? நீங்க நல்லா பேசுனீங்கன்னு சொல்லணும், நீங்க நல்லா ட்ரெஸ் போட்டிருக்கீங்கன்னு சொல்லணும். அந்த வீண் புகழ்ச்சி, இந்த மாதிரி காரியங்களை நாம் விரும்புகின்ற பொழுது அது நாம் ஆண்டவருடைய பாதையிலிருந்து விலகி போவதற்கான காரணங்களாக அழகாக இங்க கலாத்தியர் நிருபத்தில கூறியிருக்கிறார். நாம் இந்த மூன்று காரியத்தையும் வெறுக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையால் நாம் வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் பிறரை கோபம் மூட்டாமலும் மூன்றாவது காரியம், பொறாமை எண்ணம் கொண்ட பிள்ளைகளாக இருக்காமல் இருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய ஆவியின் கனிகளை நாம் சுதந்திரித்துக் கொண்டு அதற்கேற்ற பிள்ளையாக வாழ்வோம். இறையாட்சிக்கு நம்மை தயார்படுத்திக் கொள்வோம். வாங்க ஜெபிக்கலாம். நேசிக்கிற அன்பு தகப்பனே ஏசப்பா, ஆமாண்டவரே, மூன்று காரியங்களை நாங்க செய்யக்கூடாது என்று சொல்லி நீங்க இன்றைக்கு நீங்க எங்களுக்கு உணர்த்திருக்கிறீங்க. வீண் புகழ்ச்சியை நாங்க விரும்பாமலும், ஆண்டவரே பிறரை நாங்கள் கோபம் மூட்டாமலும், ஆமாண்டவரே பொறாமை எண்ணம் கொண்ட பிள்ளைகளாக நாங்கள் வாழாமலும் இருக்க நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மூன்று குணங்களும் இது சாத்தானுக்கு உண்டான குணங்கள் அப்பா. ஆமாண்டவர், இந்த குணங்களை நாங்கள் வெறுத்து உமக்கேத்த பிள்ளையாக வாழ்ந்து ஆண்டவரை நாங்கள் இறை ஆட்சிக்கு எங்களை தயார்படுத்திக் கொள்ள தேவன் எங்களை அழைக்கிறீர். அப்படியே வாழவும் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறீர். தொடர்ந்து நீர் கற்றுத்தந்த அந்த பாதையின்படியாக நாங்கள் சென்று உம்முடைய அரசாட்சிக்கு எங்களை தயார்படுத்திக் கொள்ள தேவன் எங்களை துணை புரியும்படியாய் செபிக்கிறோம். அப்படி செய்யப்படுறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதிக்கு நமக்கு எல்லாவற்றுமே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.